Om Sairam, Jai Sairam. Guilty ஃபீலிங்லேருந்து வெளியில் வர்றது எப்படி? கில்ட்டியாக நான் ஃபீல் பண்ணுறேன், நான் ஏதோ தவறு செஞ்சுருக்கிறேன், அந்த தவறுலேருந்து மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னு நிறையா பிள்ளைங்க வருத்தப்பட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வருத்தப்பட்டால் பிரயோஜனம் இல்லை. திருப்பி திருப்பி அந்த தவறை நம்ம செய்யாமல் இருந்தாலே போதும். அந்த தவறை ஏன் செஞ்சோம் அப்படின்னு நம்ம உணர்ந்தாலே போதும், அதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம். பரிகாரம் ஒன்றும் செய்ய வேண்டாம். குறைஞ்சபட்சம் அதையே நினைக்காம இருந்தால் போதும். எப்படின்னா, ஒரு தவறு நம்ம செஞ்சுருக்கோம், அந்த தவறை தொடர்ச்சியாக செய்யாமல் அதை இனிமேல் செய்தோம்னா நம்ம மனசே நமக்கு, நம்ம மனசாட்சியே நம்ம உறுத்தும் அப்படிங்கிற அந்த முடிவை நம்ம எடுத்துட்டு அந்த முடிவு பிரகாரம் நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து வெளியில் வர முடியும். இது எப்படின்னா, இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு ஒரு ரெக்கார்டு இருக்கு. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் அது எதுன்னா, வான்காந்த சக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? வான்காந்த, மின்காந்த சக்தி இல்லை, இது வான்காந்த சக்தி. மின்காந்த சக்தின்னா நம்ம மேக்னெட்டிக் பவர் சொல்றோம், அது கிடையாது. வான்காந்த சக்தி இது ஆகாயத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லாமே பதிவாகுது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அது உண்மை. அது உண்மையா இருக்கிறதுனால தான் எல்லாமே அப்படியே நடக்குது. கர்மா, கர்ம வினை சொல்றோம் இல்லையா, அது ரெக்கார்ட் பண்றதுனால தான் நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் அதுல பதிவாகுது. அதுதான் கர்மாவா முடியுது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து, கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அக்யூமுலேட் ஆகி, அக்யூமுலேட் ஆகி அது கொஞ்சமா ஒரு கட்டியா இருந்தது பெருசாயிடுது, அப்புறம் ரொம்ப பெருசாயிடுது, பாறாங்கல் மாதிரி ஆயிடுது. அப்படி ஆகாம பார்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. அந்த மனசாட்சிப்படி நடக்கிறது நம்மளுடைய வேலை. அந்த கில்ட்டி ஃபீலிங் எனக்கு இருக்கக்கூடாது. நான் கில்ட்டி ஃபீலிங் இல்லாம மீண்டும் மீண்டும் தவறு செய்யாம தப்பிக்கணும் அப்படின்னா என்ன வழி அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கான ஒரு நல்ல மந்திரம் இருக்குது. நல்ல ஒரு மந்திரம். நிறைய பேர் நம்ம சாய் சொந்தங்கள் மட்டுமல்ல, இதையும் தாண்டி அன்பர்கள், நண்பர்கள், இந்த சத் விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க, இந்த மாதிரி அன்பர்கள் கூட இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு சங்கடப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க, மனசு டிப்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க. இதுல இருந்து வெளியில வர்றதுக்காக தான் இந்த மந்திரத்தை நான் சொல்றேன்.
ஓம் ஸ்ரீ சாய் ராமாய நமக. சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ சாய் ராமாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் 108 முறை, 108 முறை 48 நாளைக்கு இதை சொல்லிக்கிட்டு வாங்க, எழுதிக்கிட்டு வாங்க. எழுதுனா ரொம்ப நல்லது, சொன்னா நல்லது தான். எது முடியுமோ அதை செஞ்சோம்னா இந்த கில்ட்டி ஃபீலிங், அதாவது தான் தவறு செய்து விட்டோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்து மீண்டு நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல வல்லமை சாயப்பாவுக்கு இருக்கிறது. சாயப்பா நம்ம வந்து நேர் வழிப்படுத்துவார், நம்மளை வந்து நிலை நிறுத்துவார், நல்லபடியாக நம்ம வந்து எண்ணம் மாற்றுவார். எண்ணம் போல் வாழ்வுனால எண்ணத்தை நல்லபடியாக அமைச்சு அந்த எண்ணம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் பேசுவோம், என்ன பேசுகிறோமோ அதுதான் செய்வோம். அதனால எண்ணத்தையே அங்கேயே வந்து நம்மளுடைய அந்த கில்ட்டி ஃபீலிங்கை எராடிகேட் பண்ணிட்டு நம்மளை வந்து நல்ல திங்கிங், நல்ல எண்ணங்களை எண்ண வைப்பார், நல்ல செயல்களை செய்ய வைப்பார். அதுதான் நல்ல கர்மாவா மாறுது. அதனால ஓம் ஸ்ரீ சாயி ராமாய நமக ரொம்ப சிம்பிள் ஆனால் சூப்பர், ரொம்ப சிம்பிள் ஆனால் சூப்பர். ஓம் ஸ்ரீ சாயி ராமாய நமக இதை சொல்லிகிட்டே வாங்க 108 முறை, இதை எழுதிக்கிட்டே வாங்க 108 முறை. கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்து விடிவு காலம் கிடைக்கும். மனசில் ஆனஸ்டாக வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். நானும் இந்த சமுதாயத்தில் நல்ல பிரஜையாக நான் வாழ்ந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். சொல்லுங்க, வெல்லுங்க. ஓம் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.